Hi friends, welcome back to our channel.
3 table spoon அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கிறேன். இப்போ நான் 5 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீட்டு நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் இதில் சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் வறுத்துக்கிறேன். இப்போது இது எல்லாமே நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் வேறு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இப்போ இதே எண்ணெயில் நான் வீட்டில் செஞ்சுருக்க பன்னீரை இதில் வறுத்து எடுத்துக்கிறேன். பாருங்க, இந்த கார்னர் அண்ட் எட்ஜஸ் மட்டும் லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலரில் மாறினா போதும். இது நான் வீட்டில் செஞ்ச பன்னீர் அப்படின்றதுனால ஷேப் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நான் ஒரு முறை நல்லா வறுத்துக்கிறேன். கார்னர்ஸ் மட்டும் கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆனால் போதும். இப்போ இது எல்லாமே நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் மாறினதுக்கப்புறம் நான் மாற்றி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம ஏற்கனவே வதக்கி எடுத்து வச்சிருக்க வெங்காயம் சூடு ஆறிடுச்சு. அதை நான் ஒரு ஜாரில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு கப் அளவுக்கு தயிரையும் சேர்த்துக்கிறேன். நல்லா கெட்டி தயிராக இருந்தா சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு 10 முந்திரி பருப்பு மட்டும் சேர்த்து நல்லா பேஸ்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா பேஸ்டாக ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு வாண்டியில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் எண்ணெய் எடுத்துக்கிறேன். இதில் 3 கிராம்பு, ஒரு பட்டை, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஏலக்காய், 2 பிரியாணி இலையை இதில் சேர்த்து ஒரு முறை லைட்டாக வறுத்து விட்டுக்கிறேன். இப்போ இதில் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் 3 தக்காளியை இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். அதை நான் இதில் சேர்த்துக்கிறேன். முடிஞ்சளவு நல்ல பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி கொதிக்க விட்டுடலாம். இப்போ இது ஒரு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நான் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா தூள் எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் நான் சேர்த்துடுறேன். இப்போ இந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா அடி பிடிக்காத மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இதில் நம்ம ஏற்கனவே அரைச்சி எடுத்து வச்சிருக்க ஆனியன் பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஆனியன் பேஸ்ட் அரைச்சி எடுத்து அந்த ஜாரில் நான் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு பல்ஸ் மட்டும் விட்டு எடுத்துக்கிட்டேன். அந்த தண்ணியும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போது இது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதில் நான் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த கிரேவி எல்லாமே நல்லா கொதிச்சு வர வரைக்கும் நான் ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சிடுறேன்.
முடிஞ்ச அளவு மூடி போட்டு கொதிக்க வைங்க. அப்பதான் மேலெல்லாம் படாமல் இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஆல்ரெடி வறுத்து எடுத்து வச்சிருக்க பன்னீரை இதுல நம்ம சேர்த்துக்கலாம். இந்த பன்னீரை நம்ம சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா மூடி போட்டு கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடும். இப்போ பாருங்க, பன்னீர் எல்லாமே நல்லா ரெடியாகி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நான் ஒரு 4 பச்சை மிளகாவை கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை நான் இதுல சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சமா கொத்தமல்லி இலையை சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மேத்தியை நான் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ டேஸ்ட்டு கொஞ்சம் அதிகப்படுத்துறதுக்காக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையை சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டு ஒரு 30 செகண்ட் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஸ்டவ் சிம்லேயே வச்சிடலாம். இப்போ 30 செகண்டுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக நம்ம பன்னீர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
சப்பாத்தி, பூரி, பரோட்டா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கூடயுமே சூப்பரான காம்பினேஷனில் இருக்கக்கூடிய சென்னா மசாலா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சாப்பாடு கூட கூட சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். வாங்க ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இப்போது நான் 1 கப் கொண்ட கடலையை இந்த மாதிரி ஊற வச்சு முளைக்கட்டை எடுத்து வச்சிருக்கேன். இதில் உப்பு சேர்த்து நான் வேக வச்சு எடுத்துக்கிறேன். இப்போது வேக வச்சு எடுத்துட்டு வந்தாச்சு. ஒரு அடுப்பில் பாத்திரத்தை வச்சு அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த எண்ணெயெல்லாம் நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறம் 1/4 ஸ்பூன் சோம்பு, ஒரு துண்டு பட்டை, 2 பிரியாணி இலை, 3 இல்லை 4 கிராம்பு எடுத்துக்கிறேன். இதுலேயே நான் 4 வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதையும் இதில் சேர்த்து வதக்கிக்கலாம். இது கூடவே 3 பச்சை மிளகாவை 2ஆக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் கலர்ல மாறினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 1.25 ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் இப்போ இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போயிடுச்சு. இதுல நான் 3 தக்காளியை இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். அதையும் நான் இதுல சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு 1/4 ஸ்பூன் மஞ்சள், 1 ஸ்பூன் மிளகாய் பொடி, 1 ஸ்பூன் தனியா பொடி, 1 ஸ்பூன் கரம் மசாலா இதில் சேர்த்துக்கிறேன். உப்பு மட்டும் நம்ம கொண்டக்கடலையை சேர்க்கும் போது சேர்த்துக்கலாம். ஏன்னா கொண்டக்கடலை வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம். அதனால நம்ம லாஸ்டா கொண்டக்கடலை சேர்த்ததுக்கு அப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ ஒரு 30 செகண்டுக்கு அப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்க கொண்டக்கடலையை தண்ணியோட அப்படியே நான் இதுல சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போது இந்த ஸ்டேஜில் உப்பு சரி பார்த்து நம்ம சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு இதில் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சென்னா மசாலா இருந்தால் அதையும் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட மேங்கோ பவுடர் இருந்தால் அதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். புளிப்பாக வேணுன்றவங்க மட்டும் மேங்கோ பவுடர் சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு கொத்து கருவேப்பிலையை இதில் நான் சேர்த்து அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு 5 நிமிஷம் இது அப்படியே வேகட்டும். இடையிடையில இந்த மாதிரி எடுத்து ஒரு முறை கலந்துட்டு மறுபடியும் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போது 5 நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் லைட்டாக பிரிஞ்சு வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நான் ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காயிலிருந்து தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கேன். அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போது இது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். அடிப்பிடிக்காத மாதிரி ஃபுல்லாக அடியிலிருந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் மட்டும் மூடி போட்டு மூடி வச்சு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம சென்னா மசாலா ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி இலையை தூவி நம்ம இறக்கிடலாம்.
இப்போ நான் ஒரு பேனில் எண்ணெயை சேர்த்துக்கிறேன். இதில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த கடலை மாவோட பச்சை வாசனை போய் நல்லா அரோமேட்டிக்கான ஸ்மெல் வர வரைக்கும் நம்ம இதை நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போது இது கூடவே நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் எடுத்திருக்கேன். அதையும் நான் இதில் சேர்த்து வறுத்துக்கிறேன். ஒரு 10 செகண்ட் மட்டும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது இதை அப்படியே ஓரமாக வச்சுட்டு இப்போ ஒரு பவுலில் புளிப்பு இல்லாத ஒரு கப் அளவு தயிரை எடுத்திருக்கேன். இதை நான் இந்த மாதிரி விஸ்க் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்க இந்த கடலை மாவை இதில் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த கடலை மாவு சேர்த்ததுக்கப்புறம் நல்ல க்ரீமியான டெக்ஸ்டர் வர வரைக்கும் இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கணும். இப்போது இதில் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், அதே 1 ஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கிறேன். இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். முடிஞ்சளவு இந்த மசாலா செய்யும் போது புளிப்பு இல்லாத தயிராக எடுத்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நான் ஏற்கனவே ஒரு 200 கிராம் அளவுக்கு மஷ்ரூமை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை நான் இதில் சேர்த்துக்கிறேன். நான் இதில் பட்டன் மஷ்ரூம் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த மாதிரியான மஷ்ரூம் வேணாலும் இதுக்கு எடுத்துக்கலாம். இப்போது மசாலா எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி கலந்ததுக்கப்புறம் ஒரு 15 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போது ஒரு பேனில் நான் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கிறேன். இப்போது நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க இந்த காளானை இந்த பேனில் அப்படியே சேர்த்துக்கலாம்.
இப்போது இது எல்லாத்தையுமே ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். 2 நிமிஷத்துக்கு அப்புறம் நமக்கு ஆயில் எல்லாம் தனியாக வர ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி க்ரீமியான டெக்ஸ்சரில் வந்துடும். இப்போது இதை நம்ம அப்படியே எடுத்து ஒரு ஓரமாக வச்சுட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கிறேன். இப்போது இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தை சேர்த்துக்கிறேன். 2 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த வெங்காயம்லாம் கலர் மாதிரி வர வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது கலர் மாதிரி வந்ததுக்கப்புறம் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இந்த இஞ்சி பூண்டு விழுது சேர்த்ததுக்கப்புறம் நம்ம தக்காளி பேஸ்ட்டை ஆட் பண்ணோம். அதை எப்படி செய்கிறதுன்னு சொல்லிடுறேன். ஒரு சின்ன ஜாரில் 2 பெரிய தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது கூடவே 10 முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். இது ரெண்டுத்தையும் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போது இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இந்த தக்காளி பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது எல்லாத்தையுமே ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த தக்காளி பேஸ்ட் நம்ம சேர்க்கும் போது நல்ல க்ரீமியான டெக்ஸ்டர் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போது இந்த தக்காளியோட பச்சை வாசனை எல்லாம் போய் லைட்டாக கொதிச்சு வர ஆரம்பிக்கும் போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம முந்திரி பருப்பெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால மசாலா நல்லா திக்காக இருக்கும். அதனால் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு நான் இதில் தண்ணியை சேர்த்துக்கிறேன். இப்போது இது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டுக்கலாம். இப்போது ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்க மஷ்ரூமை நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம மஷ்ரூம் ஃப்ரை பண்ணும்போதும் கடலை மாவு சேர்த்துருக்கிறதுனால இந்த கிரேவி வந்து நல்லா திக்காக தான் இருக்கும். இப்போது ஃபுல்லாக நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போது இந்த கிரேவியை ஓப்பனில் வச்சு 1 நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் கொதிக்க வச்சுக்கலாம். இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் நல்லா பிரித்து வர ஆரம்பிக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு சரி பார்த்து தேவைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்தது, அதனால நான் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு 5 நிமிஷம் அப்படி கொதிக்க விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா எண்ணெய் எல்லாம் இந்த மாதிரி தனியாக வந்திருக்கும். இப்போ இதில் 4 பச்சை மிளகாவை 2ஆக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை நான் இதில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட ஃப்ரெஷ் க்ரீம் இருந்தது அப்படின்னா அதையும் அதில் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது இது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம மஷ்ரூம் டிக்கா மசாலா ரெடி ஆயிடுச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல்லும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். Thanks for வாட்சிங்.